வணக்கம் நண்பர்களே. 63 நாயன்மார்களிலே ஒருவராக இருக்கக்கூடிய பூசலார் நாயனாரை பற்றி, அவருடைய வரலாற்றினை பற்றி நாம் இந்த பதிவிலே பார்க்கலாம். பொதுவாக நான் இதுக்கு முந்தின பதிவிலே சொன்ன மாதிரி இந்த 63 நாயன்மார்களுமே 63 விதமான கோட்பாடுகளை உடையவர்கள். பல்வேறு விதமான வழிகளிலே இறைவனை வழிபட்டவர்கள், அவரது தரிசனத்தை பெற்றவர்கள். அந்த வகையிலே இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய இந்த பூசலார் நாயனாரும் இறைவன் மீது கொண்ட அதீத பக்தியின் காரணமாக சிவபெருமானையே தன்னை தேடி வர வைத்தார். அப்படி ஒரு உன்னதமான ஒரு நாயன்மாராக இருப்பவர்தான் இந்த பூசலார். இவருடைய வரலாற்றை பற்றி நாம இந்த பதிவுல பார்க்கலாம். தமிழகத்தின் தொண்டை நாட்டிலே இருக்கக்கூடிய ஒரு ஊர் திருநின்றவூர். இப்பவும் இந்த திருநின்றவூர் இருக்கிறது. இந்த திருநின்ற ஊரிலே அந்தண குலத்தை சார்ந்தவர்தான் இந்த பூசலார். அந்தணர் குலத்தை சார்ந்தவர் இந்த பூசலார். பொதுவாக இப்ப அந்தணர் குலம் அப்படின்னாலே ஒரு உயர்ந்த குலம் அப்படின்ற எண்ணம் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் இறைவனுக்கு அப்படி அல்ல. இந்த 63 நாயன்மார்களுமே பல்வேறு விதமான குலங்களை சார்ந்தவர்கள். இந்த பூசலார் அந்தணர் குலத்தை சார்ந்தவர், திருஞான சம்பந்தர் அந்தணர் குலத்தை சார்ந்தவர், பல்வேறு பாடல்களால் சிவபெருமானை பாடிய திருநாவுக்கரசர் வேளாளர் குலத்தை சார்ந்தவர். நாம இதற்கு முன்பாக நாம பார்த்த திரு கண்ணப்ப நாயனார் வேடர் குலத்தை சார்ந்தவர். இப்படி பல்வேறு விதமான குலங்களை சார்ந்தவர்கள் தங்களுடைய பக்தியினால் சிவபெருமானுடைய திருவருளை பெற்றார்கள். அந்த வரிசையிலே இந்த பூசலார் அந்தணர் குலத்திலே பிறந்தவர். மிக அதிகமாக வறுமையில் வாடியவர். அதீத வறுமை இவரை வாட்டி வதைத்தது. ஆனால் அந்த வறுமையிலும் கூட சிவபெருமானை மனதார தொழுவதில் மிக அதிக அக்கறை உள்ளவராக இருந்தார் இந்த பூசலார். இந்த பூசலார் வாழ்ந்த காலம் கிட்டத்தட்ட 6ஆம் நூற்றாண்டு அல்லது 7ஆம் நூற்றாண்டு என்று கூறப்படுகிறது. ஆனால் உறுதியாக இவர் வாழ்ந்த காலம் நம்மளால உறுதியாக சொல்ல முடியல. இவர் வாழ்ந்த காலத்திலே இந்த திருநின்ற ஊரிலே எந்த ஒரு சிவன் ஆலயமுமே இல்லாமல் இருந்தது. அந்த திருநின்ற ஊரிலே இருந்த எல்லா மக்களுமே சிவபெருமானை வழிபடுவதற்காக பக்கத்து ஊர்களுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய சிவனாலயம் சென்று சிவபெருமானை வழிபட்டு வந்தார்கள். இப்ப பூசலார் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, இந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லோருமே சிவபெருமானை வழிபடுவதற்காக பக்கத்து ஊர்களுக்கு செல்கிறார்களே, நாம ஒரு சிவன் ஆலயத்தினை இந்த திருநின்ற ஊரிலே கட்டினால் இந்த எல்லா மக்களுமே, இந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே இங்கேயே வந்து இந்த சிவபெருமானை வழிபட்டு பாக்கியம் பெறுவார்களே அப்படின்னு இவர் யோசிக்கிறாரு. ஆனால் ஒரு கோவில் கட்டுவதற்கான தொகை, பணம் எதுவுமே இவர்கிட்ட இல்லை. அப்ப இந்த பூசலார் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களிடம் பணம் நன்கொடையாக பெற்று அந்த தொகையை வைத்து ஒரு சிவனாலயம் கட்டிவிடலாம் அப்படின்னு இவர் நினைக்கிறார். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய, அந்த திருநின்ற ஊரிலே இருக்கக்கூடிய எல்லா மக்களிடமும் சென்று இவர் பணம் கேட்கிறார். ஒரு சிவாலயத்தினை நான் கட்டவிருக்கிறேன், அதற்காக நன்கொடை கொடுங்கள் என்று ஒவ்வொரு வீட்டிலும் சென்று எல்லா மக்களிடமும் இவர் கேட்கிறார். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு இந்த பூசலார் மேல அதீதமான நம்பிக்கை இருந்தது, ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆனால் ஒரு கோவிலை இவரால் கட்ட முடியுமா என்று அவர்கள் நினைத்தார்கள். அப்ப யாருமே இந்த பூசலாருக்கு நன்கொடை கொடுக்க முன்வரவில்லை. ஒருவர் கூட ஒரு ரூபாய் கூட இந்த பூசலாருக்கு கொடுக்கல. இவருக்கு ஏக்கம், நாம சிவபெருமானுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலயத்தை கட்டலாம் அப்படின்னு நாம நினைச்சோம், ஆனால் அதற்கு மக்கள் யாரும் பணம் தர மறுக்கிறார்களே என்று இவருக்கு ஏக்கம் மிக அதிகமாக இருந்தது. இவரும் தன்னுடைய ஊர் மட்டும் இல்லாம பக்கத்து ஊர்கள்ல கூட போயிட்டு இவர் கேட்டார். ஆனால் யாருமே கொடுக்க முன்வரவில்லை. நிறைய பேர் இவருக்கு அறிவுரை சொல்றாங்க, நீர் நல்லவர் தான், ஆனால் சிவாலயம் கட்டுவதற்கு உரிய ஒரு தோரணை உம்மிடம் இல்லை, உங்களுக்கோ வயசாயிட்டு நீங்க எப்படி இவ்வளவு பெரிய ஒரு ஆலயத்தை கட்டுவீங்க, பேசாம வேற ஏதாவது வேலை இருந்தா பாருங்க அப்படின்னு அந்த மக்கள் இவர்கிட்ட சொன்னாங்க. ஆனால் இதையெல்லாம் நினைத்து உடைந்து போகவே இல்லை பூசலார். நான் நினைத்தது போலவே ஒரு கோவிலை கண்டிப்பாக நான் கட்டியே தீருவேன் என்று மிக உறுதியோடு இருந்தார் பூசலார். ஆனால் தொகையோ இவர்கிட்டையும் இல்ல, யாரும் கொடுக்கவும் முன் வரல. அப்ப இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு ஆலயம் கட்டணும், நம்மளால வெளியில தானே கட்ட முடியல, நம்மளுடைய மனசுக்குள்ளேயே நாம ஒரு கோவிலை கட்டலாம் அப்படின்னு அவர் தீர்மானிக்கிறார். இந்த மனசுக்குள்ள ஒரு கோவில் கட்டணும் அப்படின்னு நினைச்சது இவரை தவிர வேறு யாருக்குமே தெரியாது. இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, தினமும் அந்த திருநின்ற ஊரிலே இருக்கக்கூடிய ஒரு ஆறு ஒன்று இருக்கிறது, அதிகாலையிலே அந்த ஆற்றுக்கு போவாரு. அந்த ஆற்றுல குளித்து விட்டு அந்த ஆற்றங்கரையிலேயே அப்படியே அமர்ந்து தியானம் செய்வார். அப்படி கண்ணை மூடி தியானம் செய்து கொண்டு இருக்கும் பொழுதே அந்த சிவபெருமானுக்கு ஆலயம் கட்டுவதற்கான முயற்சிகளை தன்னுடைய மனதினிலேயே செய்வார். எப்படி அப்படின்னா, எப்படிப்பட்ட ஒரு ஆலயம் கட்ட வேண்டும் என்று தன்னுடைய மனதிலேயே ஒரு வரைபடம் தயாரித்தார். அதற்கு பிறகு ஒரு நல்ல நாள் ஒன்று பார்க்கிறார். என்றைக்கு ஒரு நல்ல நாளாக இருக்கிறதோ அன்று இந்த கோவிலினுடைய திருப்பணிகள் கட்டுவதற்கான திருக்கால் இட வேண்டும் என்று ஒரு நல்ல நாள் பார்த்து அன்று சென்று அதே ஆற்றங்கரையிலே குளித்துவிட்டு அந்த ஆற்றங்கரை ஓரத்திலே அமர்ந்து திருக்காலை நட்டுகிறார். அதற்கு பிறகு இப்படி மனதிற்குள்ள கோவில் வளர்ந்து கொண்டே வருகிறது. கோவில் கட்டுவதற்கான கற்கள், மண் எல்லாமே சாறை சாறையாக கொட்டப்படுகிறது. அதற்கு பின்பு இந்த கோவிலிலே அஸ்திவாரம் இடப்படுகிறது. அஸ்திவாரம் முடித்த பிறகு சுற்றுச்சுவர்கள் எழுப்பப்படுகிறது.
சிவபெருமானை வைக்கக்கூடிய கருவறை கட்டப்படுகிறது, விமானம் கட்டப்படுகிறது. கோவிலிலே கதவுகள் போன்ற மர வேலைகள் செய்வதற்கான மர வேலை செய்பவர்கள் மிக அதிகமாக இந்த கோவிலுக்கு வருகை தருகிறார்கள். சிவபெருமானுக்கு அணிகலன்கள் அணிவிப்பதற்காக பொன் ஆபரணங்கள் செய்யக்கூடியவர்கள் இந்த கோவிலுக்கு வருகிறார்கள். அவர்கள் ஆபரணங்களை செய்கிறார்கள், கதவுகள் செய்கிறார்கள். இந்த ஆலயம் முழுவதும் பல்வேறு விதமான அலங்காரங்களால் அலங்கரிக்கப்படுகிறது. இது அத்தனையுமே இந்த பூசலாரினுடைய மனக்கண்களிலே அவர் செய்து கொண்டிருக்கிறார். இதுல இன்னொரு ஒரு விஷயம் நாம புரிஞ்சுக்கணும். இவர் ஒரே நாள்ல தன்னுடைய மனதிலே கோவில் கட்டவில்லை. சாதாரணமாக ஒரு கோவில் கட்டினால் ஒரு நாளைக்கு எவ்வளவு வேலைகள் நடக்குமோ அதே அளவு வேலையை மட்டும்தான் இவர் தன்னுடைய மனதிலும் கட்டினார். அணு அணுவாக பார்த்து பார்த்து கோவிலை கட்டுகிறார். கிட்டத்தட்ட 2 அல்லது 3 ஆண்டுகளுக்கும் மேலாக இவர் மனதினுள்ளே கோவில் கட்டிக்கொண்டே வந்தார். அப்படி ஒரு சிறப்பான ஆலயத்தை ஒரு 3 ஆண்டுகளிலே தன்னுடைய மனதினிலே கட்டி வைத்தார் இந்த பூசலார். இப்ப என்ன பண்றாரு அப்படின்னா, கோவில் முழுவதுமாக அவருடைய மனதிலே கட்டி முடிக்கப்பட்டது. கோவில் ஒன்று கட்டி முடிக்கப்பட்டாலே அதற்கு அடுத்த பணி என்னது அப்படின்னா, மகா கும்பாபிஷேகம் நடத்தி அந்த இறைவனை அந்த சன்னதிக்குள்ளே எழுந்தருளச் செய்வது. இதுதான் ரொம்ப முக்கியம். அப்ப இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, பஞ்சாங்கத்தை பார்த்து ஒரு நல்ல நாளை இவர் தேர்வு செய்கிறார். அந்த நேரத்தில் இங்கு இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்று அவர் தீர்மானிக்கிறார். இதுல இவர் இவ்வளவு நாள் வரைக்கும் கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளுக்கு மேல இந்த கோவிலை கட்டி கொண்டு வந்திருக்கிறார் தன்னுடைய மனதிற்குள்ள. ஆனால் அப்பொழுது கூட இது யாருக்குமே தெரியாது. இவர் யாருக்கிட்டையுமே சொல்லல, நான் இந்த மாதிரி இறைவனுக்கு கோவில் எழுப்புகிறேன் அப்படின்ற விஷயத்தை இவர் யாருக்கிட்டையுமே சொல்லல. அங்க இருக்கக்கூடிய பகுதி மக்கள் எல்லாருமே ஏதோ ஆற்றங்கரையில குளிச்சுட்டு போய் தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, ஒரு தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, நேரம் போகாம இருக்கிறாரு அப்படின்னு மட்டும்தான் நினைச்சாங்க. ஆனால் இறைவனுக்கு கோவில் எழுப்பி கொண்டிருக்கிறோம் அப்படின்ற சிந்தனை இவருக்கு மட்டும்தான் தெரியும். இப்ப இப்படியே முடியுது. ஒரு கும்பாபிஷேகத்துக்கு ஒரு நாள் குறிச்சாச்சு. கும்பாபிஷேகத்துக்கான ஏற்பாடுகளையும் இவர் செய்கிறார். எந்த மாதிரி பண்றாரு? ஒரு கோவிலினுடைய கும்பாபிஷேகம் எப்படி நடக்கும்? அதிகமா அளவிலே புரோகிதர்கள் வருகை தந்தார்கள். அதிகமாக பந்தலிடப்பட்டது. அந்த திருநின்ற ஊர் முழுவதுமாக ராஜ தோரணைகளாக அலங்கரிக்கப்பட்டது. பல்வேறு விதமான புரோகிதர்களால் வேத மந்திரங்கள் ஓதப்பட்டது. இப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான கும்பாபிஷேகத்தை நடத்துவதாக தீர்மானித்து வைத்திருந்தார் இந்த பூசலார். இப்போ இந்த பூசலார் கும்பாபிஷேகம் செய்வதற்கான நாள் வருகிறது. அதற்கு முந்தைய நாள் என்ன நடக்குது அப்படின்னா, காஞ்சிபுரத்திலே பல்லவ மன்னன் என்று ஒரு ராஜா இருக்கிறார். இந்த பல்லவ மன்னனுடைய பெயர் ராஜசிம்மன் என்பது இந்த பல்லவ மன்னனுடைய பெயர். இந்த ராஜசிம்மன் யாரு அப்படின்னா, பல்லவ மன்னர்களிலே அதிக பெயர் பெற்ற ஒரு மன்னன் யாரு அப்படின்னா நரசிம்மவர்மன் என்ற ஒரு மாமன்னன். இந்த நரசிம்மவர்மனினுடைய மகன் தான் ராஜசிம்மன். இந்த ராஜசிம்மன் சிவபெருமான் மீது அதீத பக்தி கொண்டவன். இந்த ராஜசிம்மன் தான் ஆட்சி செய்த அந்த காஞ்சிபுரத்திலே சிவபெருமானுக்கு கைலாசநாதர் என்ற பெயரிலே ஒரு பெரிய சிவனாலயத்தினை கட்டி வைத்திருந்தார்.
அந்த சிவன் ஆலயத்திற்கான கும்பாபிஷேகம் ஒரு நாளை தேர்வு செய்திருந்தார். இதுல என்னது அப்படின்னா, இந்த பூசலார் என்றைக்கு கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்று நினைத்தாரோ அதே நாளில்தான் இந்த பல்லவ மன்னனாக விளங்கக்கூடிய இந்த ராஜசிம்மனும் தான் கட்டி வைத்திருந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகம் செய்வதற்கான நாளை குறித்திருந்தார். கிட்டத்தட்ட ரெண்டு பேருமே குறித்திருந்த நாள் அதுதான். இப்ப ராஜ தோரணையாக வேலைகள் நடக்கிறது காஞ்சிபுரத்திலும். காஞ்சிபுரத்திலே அந்த கும்பாபிஷேகம் நடத்துவதற்கான எல்லா வேலைகளையுமே அந்த பல்லவ மகாராஜா மிக சீரும் சிறப்புமாக நடத்தி வைக்கிறார். அந்த கும்பாபிஷேகத்திற்கு முதல் நாள் இந்த பல்லவ மன்னன் தன்னுடைய அரண்மனையிலே தூங்குகிறார். அப்படி தூங்கிக் கொண்டு இருக்கும் பொழுது சிவபெருமான் இந்த பூசலாரின் உடைய பக்தியை உலகெங்கும் தெரிய வைக்க வேண்டும் என்று விரும்புகிறார். சிவபெருமான் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த பல்லவ மன்னனினுடைய கனவிலே வருகிறார். வந்து, பல்லவ மன்னா, நீ கட்டியிருக்கக்கூடிய ஆலயம் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது, நான் மிகுந்த சந்தோஷம் அடைந்தேன். ஆனால் நாளை நீ கும்பாபிஷேகம் செய்வதாக தீர்மானித்திருக்கிறாய். ஆனால் நாளை திருநின்ற ஊரிலே இருக்கக்கூடிய பூசலார் என்று ஒருவர் நீ கட்டியதை விட சிறப்பான ஒரு ஆலயத்தினை அவர் கட்டியிருக்கிறார். அது நீ எவ்வளவு பாடுபட்டு இந்த கோவிலை கட்டினியோ அதை விட அரும்பாடுபட்டு அந்த பூசலார் அப்படி ஒரு சிவாலயத்தினை அவர் நிர்மாணித்திருக்கிறார். ஆனால் அவர் கும்பாபிஷேகம் செய்வதும் நாளைதான் கும்பாபிஷேகம் செய்வதாக தீர்மானித்திருக்கிறார். ஆனா நீ கட்டின கோவிலை விட அந்த கோவில் சிறப்பாக இருப்பதால் நாளைக்கு நான் அங்க போக வேண்டியிருக்கிறது. அதனால நாளைக்கு நான் உன்னுடைய கோவிலுக்கு வர முடியாது. அதனால நாளைக்கு நான் அந்த திருநின்ற ஊரிலே இருக்கக்கூடிய பூசலார் கட்டி இருக்கக்கூடிய கோவிலுக்கு போறேன். நீ உன்னுடைய கும்பாபிஷேகத்தை வேற என்னைக்காவது வச்சுக்கோ, நான் அன்னைக்கு வாரேன் அப்படின்னு சிவபெருமான் இந்த பல்லவ மன்னனிடம் சொல்கிறார். பல்லவ மன்னன் உடனடியாக கண் விழிக்கிறார். என்ன இது, நான் சிவாலயம் கட்டியிருக்கிறேன் அப்படின்னு சிவபெருமான் என்னைய பாராட்டினாரு. ஆனால் நாளைக்கு உன்னைய விட சிறப்பான ஒரு கோவிலை பூசலார் திருநின்ற ஊரிலே கட்டியிருக்கிறார், நான் அங்க போக போறேன்னு சொல்றாரே அப்படின்னு இந்த பல்லவ மன்னனுக்கு பல்வேறு விதமான சிந்தனைகள் வருகிறது. சிவபெருமானே சொல்லியிருக்கிறாரே, வரமாட்டேன், நீ இன்னொரு நாள் கும்பாபிஷேகம் வைக்கிறேன்னு சொல்றாரே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பல்லவ மன்னன் பல விதமா யோசிக்கிறான். அப்ப என்ன பண்றான் அப்படின்னா, சிவபெருமானுடைய வாக்கு பொய்யாக இருக்காது அப்படின்னு நினைச்சு அங்கு இருக்கக்கூடிய மக்களிடம் உடனடியாக பறையறிந்து தெரிவிக்கிறார். கும்பாபிஷேகம் நாளை கிடையாது, சிறிது காலம் கழித்து நடைபெறும், அப்பொழுது அறிவிப்பு கொடுக்கப்படும் அப்படின்னு இந்த பல்லவ மன்னன் ராஜசிம்மன் அந்த நாட்டு மக்கள், அந்த காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் தெரியப்படுத்துகிறான்.
அப்ப உடனடியாக அதிகாலையில் எழுந்ததுமே இந்த பல்லவ மன்னன் ராஜசிம்மன் என்ன பண்றாரு அப்படின்னா, சிவபெருமான் திருநின்ற ஊரிலே இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு எழுந்தருள்வதாக சொல்லியிருக்கிறார், அப்ப நாம உடனடியாக அந்த கோவிலுக்கு போக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக தன்னுடைய அந்த குதிரை வாகனம், அந்த ராஜாக்கள்லாம் வச்சிருப்பாங்க குதிரை வண்டி, அந்த வண்டியிலே வந்து தன்னுடைய வேலையாட்கள் பணியாட்களை அழைத்துக் கொண்டு உடனடியாக அங்கிருந்து விடுவதற்குள் திருநின்ற ஊருக்கு போயிட்டார். திருநின்ற ஊர்ல போய் பாக்குறாரு, அங்க வந்து கும்பாபிஷேகம் நடைவதற்கான எந்த விதமான அறிகுறி எங்கேயுமே தெரியல. சிவபெருமான் இந்த ஊருக்கு தானே வாரேன்னு சொன்னாரு, ஆனா எங்கேயுமே சிவாலயம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய பகுதி மக்களிடையே அவர் கேட்கிறார். இந்த ராஜா அந்த திருநின்ற ஊரிலே சென்று அங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட கேட்கிறார், இந்த ஊரிலே பூசலார் என்று ஒருவர் இருக்கிறாரா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப அங்க இருக்கக்கூடிய மக்கள் ஆமா பூசலார் என்று ஒருவர் இருக்கிறார் அப்படின்றாங்க. அந்த பூசலார் கட்டிய சிவாலயம் எங்கு இருக்கிறது அப்படின்னு இந்த ராஜா கேட்கிறாரு. அப்ப அந்த மக்கள் சொல்றாங்க, பூசலார் வந்து ஒரு ஆள் இருக்கிறது உண்மை, அவர் வந்து பெரிய சிவன் கோவில் கட்டணும் அப்படின்னு நினைச்சது உண்மை, எங்க கிட்ட எல்லாம் நன்கொடை கேட்டதும் உண்மை, ஆனால் யாருமே அவருக்கு நன்கொடை கொடுக்காதனால அவர் வந்து அந்த வேலையை அப்படி விட்டுட்டாரு, அவர் எந்த விதமான கோவிலுமே கட்டல அப்படின்றார். அப்ப இந்த ராஜா யோசிக்கிறாரு, சிவபெருமான் சொன்ன வாக்கு எப்படி பொய்யாகும்? திருநின்ற ஊரிலே பூசலார் என்ற ஒருவர் கோவில் கேட்டிருக்கா சொல்லியிருக்கிறார். அப்ப திருநின்ற ஊர் வந்துட்டோம், பூசலார் என்று ஒருவர் இருப்பது அப்படின்றது உறுதி ஆயிடுச்சு. அப்ப அவர் கட்டின கோவில் மட்டும் எப்படி பொய்யாகும் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அந்த மக்கள் கிட்ட கேட்கிறாரு, பூசலார் இப்ப எங்க இருப்பாரு அப்படின்னு கேட்கிறார். அப்ப அங்க இருக்கக்கூடிய பகுதி மக்கள் சொல்றாங்க, பூசலார் வந்து அந்த ஊர் ஓரத்திலே ஒரு ஆறு இருக்கிறது, அந்த ஆற்றுக்கிட்ட சும்மா கண்ணை மூடி உட்கார்ந்துருப்பாரு, நாங்க வேணா போயிட்டு கூட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப இந்த பல்லவ மன்னனாக இருக்கக்கூடிய ராஜசிம்மன் சொல்றாரு, இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம், நீங்க கூட்டு வர வேண்டாம், நாங்களே போயிட்டு அவரை போய் பாத்துக்கிறோம் அப்படின்னு அந்த மன்னன் பூசலாரை தேடி அந்த ஆற்றங்கரைக்கு செல்கிறார். ஆற்றங்கரையிலே பூசலார் வந்து கண்ணை மூடி அமர்ந்திருக்கிறார். அவருக்கு முன்னாடி போய் நின்னு இந்த பல்லவ மன்னன் ராஜசிம்மன் மண்டியிட்டு ஐயா என்று அந்த பூசலாரை எழுப்புகிறார். உடனடியாக கண் விழித்து பார்க்கிறார் அந்த பூசலார். மிகவும் அதிர்ச்சி அடைகிறார். என்ன இது, ஒரு நாட்டுக்கு ராஜா நம்ம கிட்ட மண்டிட்டு நிற்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக எழும்புகிறார். அப்ப இந்த பல்லவ மன்னன் அந்த பூசலாரினுடைய காலில் விழுந்து வணங்கி, தாங்கள் கட்டிய சிவாலயம் எங்கு உள்ளது? அந்த சிவாலயத்திற்கு சிவபெருமான் இன்று எழுந்தருள்வதாக என்னுடைய கனவிலே நேற்று வந்து சொன்னாரு. இன்னைக்கு நான் வந்து என்னுடைய நான் கட்டியிருக்கக்கூடிய கோவிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணணும்னு நான் நினைச்சிருந்தேன். ஆனால் அவர் நான் இங்குதான் வருவேன், நீ உன்னுடைய கும்பாபிஷேகத்தை மாத்தி வச்சுக்கோன்னு சொன்னாரு. நீங்கள் அரும்பாடுபட்டு கட்டிய அந்த கோவில் எங்க இருக்கிறது உடனடியாக சொல்லுங்கள், நான் உடனடியாக அங்க போயிட்டு அந்த சிவபெருமானை பார்க்கணும் அப்படின்னு இந்த பல்லவ மன்னன் அந்த பூசலார் கிட்ட சொல்றார். பூசலார் அப்படி கண்ணீர் மல்கி அப்படியே ஏங்கி ஏங்கி அழுகிறார்.
அப்ப என்ன அப்படின்னு இந்த பல்லவ மன்னன் கேட்கும் பொழுது அந்த பூசலார் சொல்றாரு, நான் சிவாலயம் கட்ட வேண்டும் என்று இங்கு இருக்கக்கூடிய மக்களிடையே நன்கொடை கேட்டேன், ஆனால் யாருமே கொடுக்கல. ஆனால் நான் எழுப்பிய அந்த பணி நின்றக்கூடாது அப்படின்றதுக்காக என்னுடைய மனதினிலேயே நான் ஒரு கோவிலை கட்டினேன். அந்த கோவிலுக்கான கும்பாபிஷேக தேதியையும் நான் இன்றைக்கு தான் நினைத்திருந்தேன். இன்னும் சற்று நேரத்தில் அங்கு கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. அந்த புரோகிதர்கள் வந்து கும்பாபிஷேகம் செய்வதற்காக அந்த கலச நீரை இந்த கோவிலினுடைய கும்பத்திற்கு எடுத்து சொல்லும் பொழுது நீங்களும் வந்து சேர்ந்தீர்கள் மன்னா அப்படின்னு இந்த பூசலார் இந்த ராஜா கிட்ட சொல்றார். அப்ப அதற்கு பிறகுதான் இந்த ராஜாவுக்கே தெரிய வருகிறது, மிகுந்த பொருள் செலவிலே ஒரு இவ்வளவு பெரிய ஆலயம் கட்டினால் கூட அங்கு இறைவன் வருவானா வரமாட்டானா என்பது தெரியாது. ஆனால் உள்ளார்ந்த பக்தியினால், மனத்திலே எழுப்பிய உள்ளார்ந்த பக்தியினால், மெய்யான அன்பினால் கட்டிய கோவிலுக்கு இறைவன் கண்டிப்பாக எழுந்தருள்வான் என்கிற உண்மை இந்த பல்லவ மன்னனுக்கு தெரிந்தது. இப்ப இந்த பல்லவ மன்னன் அந்த பூசலார் கிட்ட கேட்கிறார், நீங்கள் கட்டிய கோவிலுக்கு கும்பாபிஷேகத்தை நான் பார்க்க வேண்டும் என்று ஓடோடி வந்தேனே, அது நடக்காமல் போய்விடுமா என்று இந்த பல்லவ மன்னன் இந்த பூசலார் கிட்ட கேட்கிறார். பூசலார் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த மகாராஜாவை கண்ணை மூடி இருக்க செய்து அவருடைய கைகளை பிடித்து தன்னுடைய நெஞ்சிலே வைத்துக் கொண்டு இவரும் கண்ணை மூடுகிறார். இப்ப பூசலாரும் கண்ணை மூடி இருக்கிறார், இந்த ராஜாவும் கண்ணை மூடி இருக்கிறார். பூசலார் தன்னுடைய மனதிலே நினைக்கின்றார், அந்த புரோகிதர்கள் கலசத்தை கொண்டு அந்த சிவபெருமானுடைய விமானத்திலே இருக்கக்கூடிய அந்த கலசத்திலே நீரை ஊற்றுகிறார்கள். மகா கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. சிவபெருமான் அந்த கருவறையில் இருக்கக்கூடிய அந்த சிவலிங்கத்தோடு ஐக்கியமாகிறார். அந்த தரிசனத்தை பூசலாரும் இந்த பல்லவ மன்னனும் பெற்றார்கள். இதுதான் இந்த பூசலாரினுடைய வரலாறு. ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலயம் எதுவுமே அவர் கட்டல, ஒரு ரூபா கூட செலவு பண்ணல. ஆனால் மெய்யான அன்பினால் இறைவனை தன்னுடைய மனதிற்குள்ளே வர வைத்தார். பூசலாருடைய மனக்கண்ணிலே இந்த பல்லவ மன்னன் எப்படிப்பட்ட ஒரு ஆலயத்தை கண்டாரோ அதே போன்ற அதே மாதிரியான ஒரு கோவிலை பின்னாளில் அந்த திருநின்ற ஊரிலேயே பூசலாருடைய விருப்பத்திற்கிணங்க அவருடைய விருப்பப்படியே அதே போன்று ஒரு சிவாலயத்தினை இந்த பல்லவ மன்னனும் கட்டி வைத்தார். இந்த பல்லவ மன்னர்களால் இந்த சிவாலயம் கட்டப்பட்ட ஆண்டு 7ஆம் நூற்றாண்டு. அப்ப அந்த 7ஆம் நூற்றாண்டிலே இந்த ஆலயம் கட்டப்பட்டிருக்கிறது அப்படின்னு நாம பார்க்கும் பொழுது இந்த பூசலார் வாழ்ந்த காலமும் அந்த 7 இல்ல 6ஆம் நூற்றாண்டு தான் இருக்கணும் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கிறோம். அந்த ஆலயம் இன்றைக்கும் திருநின்றவூரிலே இருக்கிறது. இருதய ஈஸ்வரர் என்று அங்கு இருக்கக்கூடிய சிவபெருமான் அழைக்கப்படுகிறார். மரகதாம்பிகை என்ற பெயரிலே அன்னை அழைக்கப்படுகிறார். இன்றைக்கும் பூசலாரினுடைய சன்னதியும் அந்த கோவிலே இருக்கிறதை நாம பார்ப்போம். இதுதான் சிவபெருமானுக்கு தன்னுடைய மனதிலே கோவில் எழுப்பி சிவபெருமானை தன்னுடைய மனதிலே எழுந்தருளச் செய்த பூசலார் நாயனாரினுடைய வரலாறு.